வணக்கம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி நான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்டு நாற்பது சென்டுள்ள நல்ல விவசாய பூமிங்க. ஒரு ஃபார்ம் லேண்டு, ஏதாவது தோப்பு பண்ணுறது, வேறு எதனாலுமே உங்களுக்கு நல்ல பூமிங்க. வேறு இதுதாங்க. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு எல்லாம் போட்டிருக்காங்க. மரமெல்லாம் நல்லா தண்ணி வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க இந்த லேண்டுக்கு. நீங்கள் ஏதாவது ஒரு சின்னதாக அஞ்சு சென்ட் இடம் வாங்கி வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு நாற்பது சென்ட் வாங்கி நல்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி நல்ல இயற்கையாக காத்தோட்டமாக இருக்கணும்னா இந்த மாதிரி எல்லாம் இடம் வாங்கிங்க. இது மொத்தம் நாற்பது சென்ட் கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்க, சுற்றியுமே தென்னந்தோப்பு, பக்கத்துலேயே இது மாதிரி எல்லாம் நிறையா ஃபார்ம் லேண்டு வாங்கி வாங்கி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பக்கத்துலேயே வீடு தோட்டங்க எல்லாம் நிறைய இருக்குதுங்க. இது மொத்தம் விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நாற்பது சென்டு. ரோடு பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு டு நூற்றி பத்து அடி வருங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குங்கன்னு பார்த்தீங்கன்னா Palladam to Udumalpet main road.